எப்படிங்க பூட்டிட்டு எப்படிங்க போறாங்க? இருக்கணும்ல, அப்ப திறங்க, உடைங்க, வாங்க உடைங்க, பூட்டு தானே வெற்றி. என் தாத்தனுக்கு நான் மரியாதை இருந்த கதவை போட்டு நான் யோசிக்க போயவன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு. யாரா அந்த மேலிடம்? எவன்டா அந்த மேலிடம்? எவன் மேலிடம்? காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. கதவை பூட்டுறான்னு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? யாரா நீ? அந்த கதவு வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு?
கலவரத்தை உண்டாக்குற மாதிரி தெரியுது. நீ எதுக்கு அந்த ஐயா எஸ்ஐ ஐயா ஒத்துக்கிறாரு, நீங்க ஏன் ஸ்டாப் ஒத்துக்க மாட்டீங்க? டிராபிக் ஜாம் ஆயிடும், எல்லாம் கூண்டு போய் அப்புறம் எல்லாம் பிளாக் ஆயிடும்.
சார் கேட்ட கேட்ட நீங்க பூட்டலன்னா பொய் சொல்லாதீங்க. கேட்ட நீங்க எங்க கண்ணு முன்னாடி தான் பூட்டுனீங்க. எங்க கண்ணு முன்னாடி தான் நீங்க கேட்ட பூட்டுனீங்க. கேட்ட பூட்டின சாவி செக்யூரிட்டி இருக்காரு, இங்கதான் இருக்கிறாரு.
ஓபன் பண்ணி
ஆ சொல்றேன், அவ்வளவு தூரம் சொல்றேன் சார். அவ்வளவு எங்க எங்க முன்னாடி தான் பூட்டுறாரு.
இல்ல, அவர் ஏதோ காழ்ப்புணர்ச்சியில
பூட்டி சாவி எடுத்து பைக்கில் போட்டுட்டு நீ அங்க போ, அந்த கேட்டுக்கு போட்டுறாரு.
திராவிட மாடல் கட்சி தான் இப்போ.
போலீஸ் சத்தம் போட்டாங்க. திறக்கிறாங்க.
நம்ம வந்து திறக்க மாட்டோம். டிவியில் சொல்லணும், நீங்க பேட்டி சொல்லணும், இந்த மாதிரி பண்றாங்க, இது அரசா
எப்படிங்க பூட்டிட்டு எப்படிங்க போறாங்க? இருக்கணும்ல, அப்ப திறங்க, உடைங்க, வாங்க உடைங்க, பூட்டு தானே வெற்றி.
பூட்டுதான் பூட்டுதான்.
நம்ம முன்னாடி தானே, நான் முன்னாடி பத்தரை மணி பத்தரை மணி வரைக்கும் திறந்தானே இருக்குது. நான் பையனை ஃபோன் பண்ணாரு. ஆனால் முன்னாடி கேட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது செக்யூரிட்டி போய் பூட்டிட்டு காவலாளி வந்து பூட்டிட்டு சாவி எடுத்து வேற கேட்டுக்கு போயிட்டாரு.
பூட்டும் போது ஏன் பூட்டுறீங்க நான் கேட்டேன். இவ்வளோ நேரம் திறந்தானே இருந்துச்சு, கேட்டை ஏன் பூட்டுறீங்க? மேலே இருந்து பூட்ட சொன்னாங்க. மேலே இருந்தது யாரு? இந்த இன்ஸ்பெக்டர் பூட்ட சொன்னாருன்னு சொன்னாங்க. சாவி இன்ஸ்பெக்டர் போய் வாங்கிக்கிறேன்னு நான் போய் இன்ஸ்பெக்டர் கேட்டேன், சாவி கொடுங்க சார். எந்த சாவி தம்பி கேட்குறீங்க? கேட்டை பூட்டி சாவி உங்கள்கிட்ட தான். எவன் தம்பி சொன்னது அப்படின்னு. இந்த இன்சார்ஜ் வாங்க போவோம், இன்சார்ஜ் கூப்பிட்டாங்க. ஏ சாவி ஏன்ட்ட இருக்கு, ஏன்ட்ட சாவி இருக்கு, நீ துற அப்படின்னு. நீ துற. இல்லை சார் முடியாது. யார் சொன்னது? மேலிடம் சொன்னார். எந்த மேலிடம்? அவர் கூட போனாரு. இவர் பேசுறாரு சார், ஒரு கட்சி தலைவர் வர்றாரு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் வர்றாரு, நீங்க ஏன் சார் கேட்டை பூட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு. அந்த போனை கட் பண்ணிட்டான். சார் இங்கே பாருங்க சார், என்கிட்ட கட் பண்ணுறாரு சார் சொல்லிட்டு இவன் பாக்கெட்டில் பின் பாக்கெட்டில் போட்டு விறுவிறுன்னு பின்னால் போயிட்டான். அந்த போலீஸ் சொல்றாரு, இதுக்கு பின்னால நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியாதா, என்னென்ன பண்றீங்க எனக்கு தெரியாதான்னு கேட்கிறாரு. அப்புறம் அவர் தான் சொன்னார், தம்பி நீங்க வாங்க, இப்படி கூட்டிட்டு வாங்க, யாருக்குமே அனுமதி இல்லை, நீங்க உள்ள இறங்கி காரை கொண்டு போங்க, எவன் வந்து தடுக்கிறான் பாருங்க அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு.
அதுக்காக தான் நம்ம பேசியிருக்கோம்.
அது வந்து பொதுமக்களுக்கான பொதுமக்களுக்கான வழி மட்டும்தான் இருக்கு.
இதை பொதுமக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நான் கூட நான் கூட நினைச்சேன், நீங்க வரதுக்கு முன்னாடி மறியல் கூப்பிட்டேன் நான் போய் மறிச்சல. அப்புறம் பொதுமக்கள் அவர் தான் அண்ணன் தான் பொதுமக்கள் பிரச்சனை யாரும் வேணாம் அவர் சொன்னார்.
பொதுமக்களுக்கான வழி.
ஆனா நீங்க இதை பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்ப கூட சொல்றேன். ஏன் நான் சொல்லாம மறைச்சிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். வாங்க நம்ம போவோம்.
எங்கள் பாட்டன் காமராசருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
எல்லாம் தொடச்செறிகிற காலம் வரும். என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய்யணும் கதவை போட்டு நான் யோக்கிய போயவன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு. யாரா அந்த மேலிடம்? எவன்டா அந்த மேலிடம்? எவன் மேலிடம்? காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. கதவை பூட்டுறான்னு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? யாரா நீ? அந்த கதவு வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு? யாரு? இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்கன்னு பாரு. தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது. தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது. இமானுவேல் சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவர் அனுப்புறது. அழகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோனாரில் ரெண்டு பேர் அனுப்புறது. தாத்தா காமராஜருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தா நாடார்ல இருந்தானா அனுப்புறது. ஆனா அவங்க அப்பன் சமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிக்கிட்டு போறது. இதான்டா திராவிடம், இதான் திராவிடம். இந்த மண்ணின் தலைவர்களை, எங்க முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூர்தள்ளி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது. ஆனா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும், எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும், வணங்கணும். உங்களை எல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது. என்ன ரொம்ப நாளா இருக்குது, ஆறு மாசம் தானே, ஆடி பார்த்துருவோம், ஆடி பார்த்துருவோம். யார் ஆட்டம் சிறப்பா இருக்குன்னு ஒரு தடவை வேணா பார்த்துருவோம். தாத்தாவை அவன் புகழை போட்டுற நாள்ல இருந்து சொல்றேன், பிறந்த நாள்ல இருந்து பார்ப்போம். உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல, பார்த்துருவோம். வேற எதுவும் கேள்வி இருக்கா?